Audio Jungle. Audio Jungle.
Tiruvallur மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் நடைபெற்ற கவுன்சிலர்கள் கூட்டத்தில் எதுவுமே தெரியாதது போல கவுன்சிலர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அப்படியே என எனக்கு தெரியாது என செயல் அலுவலர் ஜெகா வாங்கிட டபாய்ந்தது கவுன்சிலர்கள் மத்தியில் புகைச்சலை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் தேர்வு நிலை பேரூராட்சியில் வார்டு கவுன்சிலர்களுக்கான மாதாந்திர சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பதினாறு கவுன்சிலர்கள் வரவேண்டிய நிலையில் வெறும் பதினான்கு கவுன்சிலர்களே கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனால் கவுன்சிலர்கள் இருக்கை காலியாக இருந்தது. பேரூராட்சி மன்ற தலைவர் ருக்மணி மோகன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்துக்கு பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேஸ்வரி முன்னிலை வகித்தார். கூட்ட விவாத பொருள் வாசிப்பு முடிந்து கவுன்சிலருக்கான கேள்வி நேரம் வந்தது. ஒரு சிலர் பேரூராட்சியில் உள்ள திட்டப்பணிகள் ஏன் நடைபெறாமல் உள்ளது, அரசு நிலங்களில் பூங்காக்கள் அமைப்பது, பேருந்து நிலையம் கட்டுவது போற பணிகள் என ஏன் இன்னும் முடிக்கவில்லை என செயல் அலுவலரிடம் கேள்விகளை வைக்கும்போது அப்படியா, அது எனக்கு தெரியாதே என டபாய்ந்தார். மேலும் மின்சாரம், குடிநீர், சாலை உள்ளிட்ட பணிகள் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இல்லாததால் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அடுத்த சப்ஜெக்டுக்கு தாவிக் கொண்டே இருந்தார். சில திட்டப்பணிகள் குறித்து மேடம் தாங்கள் ஏற்கனவே தலைமை செயலகத்தில் பணியாற்றிய அனுபவம் இருப்பதா, இந்த பணிக்கு அவர்களிடம் பேசி முடிக்க கூடாதா என கேட்டபோது ஆமாம், நான் அவர்களிடம் பேசி உள்ளேன், விரைவில் பணிகள் முடிந்துவிடும் என தனக்கு மேலிடத்தில் தொடர்பு உள்ளது என்பதை வெளிக்காட்டும் பொருட்டு தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தமிழக அரசின் நற்பெயருக்கு களங்கம் வரக்கூடாது என கூட்டணி வார்டு உறுப்பினர்கள் ஆர்வமாக இருக்க அதை நிறைவேற்ற முடியாத சூழலில் அரசு அதிகாரிகள் இருப்பதை கண்டு கவுன்சிலர்கள் பொறுமிக் கொண்டே கூட்டத்தை விட்டு சென்றனர். மேலும் இந்த பதினெட்டு வார்டுகளில் இன்னும் முடிக்கப்படாத திட்டங்கள் அநேகம் இருப்பதால் இத்தனை மாவட்ட ஆட்சியர்கள் கருத்தில் கொண்டு செயல் அலுவலர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பேரூராட்சி பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கவுன்சிலர்கள் கோரிக்கை வைத்தனர்.
Five percent five percent raise பண்ணணும்.
புதுசா அப்பதான் பெண்டிங் இருக்கிறவங்க எல்லாம் கொடுப்பாங்க.
அது நாம்ஸ் இருக்கு, நாம்ஸ் இருக்கு. அது அட்வான்ஸாவே கலெக்ட் பண்ணிருக்கணும். நம்ம பிப்ரவரியிலே கலெக்ட் பண்ணணும் ரூல் இருக்கு. ஆனா நம்ம இப்ப இது எல்லாமே எல்லா ரெக்கார்டும் பேக்லாக்கா இருக்கு. நான் வந்ததுல இருந்து ஒரு ஒரு ரெக்கார்டும் தேடி தான் பண்ணிட்டு இருக்கேன் நான் இங்க. இப்ப நீங்க சொன்ன இது மட்டும் எப்போ வித்தாங்கன்றது
இல்ல, அதுதான். அது எத்தனை வருஷமாச்சு? ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு அது ஏறக்குறைய ஒரு இருபது வருடமா, இருபது வருடத்துக்கிட்ட இருக்கும்.
இல்ல கடை இல்ல கடை எப்ப கட்டினாங்க? Two thousand.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுனா பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சுல.
அப்ப அதுக்கப்புறம் தான் இல்ல நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அது.
இருபது டென் இயர்ஸ் ஆயிடுச்சு மேம்.
ஆமா, ரெனியூ ரெனியூ பண்ணிக்கலாம் அது.
சரி, அது அது சம்பந்தமா இல்லைன்னா திருப்பி மன்ற சார்பா நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, திருப்பி அதை வந்து திருப்பி ரெனியூவல் கொண்டு வந்து திருப்பி டெண்டர் வைங்க.
ஆமா. ஆ
ஆமா, பேரூராட்சிக்கு இல்ல.
ஆ
இது வரி வருவாயை உருவாக்குற ஏதாவது ஒரு மீஞ்சூர் பேரூராட்சிக்கு சொ- சொந்தமான இடத்துல ஒரு சமுதாய கூடம் உருவாக்கணும்.
எங்க இடம் இடம் தான் சொல்றோம்.
இடத்த வருவாய்த்துறையோட சேர்ந்து தேடினா தான் கிடைக்கும். மீஞ்சூர் பேர் ஒண்ணுல இடம்ன்ற விஷயத்த சொல்றோம். மீஞ்சூர் பேரூராட்சிக்கு கொடுக்கப்பட்ட தானங்கள், ப- பூங்காக்கள் எத்தனை பேர் நம்ம பஞ்சாயத்து பேர்ல மாத்தி வச்சுக்கிறோம்.
இருக்கு எல்லாமே நம்ம பேர்ல தான்
பஞ்சாயத்து என் வார்டுல பத்து பார்க் இருக்கு மேடம். பத்து பார்க்கு இன்னைக்கு வரையும் அவங்க ஓனர் பேர்ல தான் இருக்கு. பார்க்க வித்துறக்கார சூழல் எதால வருதுன்னா,
இல்ல, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே நம்ம பேருக்கு வருது, நம்ம தான் போகணும்.
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது பண்ற மேடம், தானமா வாங்கிக்கிறோம்.
ஆ ஆ
அதை நம்ம பேர்ல பட்டாவா மாத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு தான், நாம தான் மாத்தணும்.
சரி, நீங்க அதை கொடுங்க, நான் உடனே தேடி.
இப்ப என் வார்டுல இன்னைக்கு வந்து ஜெ- ஜெயலட்சுமி நகர்ல மூணு பார்க் இருக்குது. மூணு பார்க்கு சிட்டாடங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த ஓனர் பேர் தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, தெரியும். அது மாதிரி அது மாதிரி பிளாட் போட்டு வச்சுக்கிறாங்க. ஜெகத் நகர்ல ஒரு பிளாட், ஜெகநகர் பார்க்ல கல்லை போட்டு வச்சுக்கிறாங்க. கேட்டா பார்க்குன்றாங்க. ஜெகநகர்ல பார்க் காட்டுறாங்க, ஆனா கல்லு போட்டு வச்சுக்கிட்டு பிளாட்ன்றாங்க.
சரி, நீங்க அதை கொடுங்க, நான் என்னன்னு
இது மாதிரி ஒரு ஓஎஸ்ஆர் லேண்ட்ல ஏதாவது ஒரு நீங்க வந்து ஸ்பெஷல் தீர்மானம், எங்களுக்கு இடம் இல்ல, ஒரு நாங்க சமுதாய கூட கட்டணும், வரி வரி பேரூராட்சி வரி வரி உருவாக்குறது, அது தீர்மானம் கொடுங்க, நாங்க கொடுக்குறோம். ஓஎஸ்ஆர் லேண்ட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ஓஎஸ்ஆர் பார்த்து தான் பண்ணணும்.
இல்ல இது இந்த பில்டிங் முன்னாடி இருக்கு, இந்த பில்டிங் இந்த பில்டிங் டேமேஜ் பில்டிங் தான், நீங்க இது டெமாலிஷ் பண்ணி இது இது ஏதாவது பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. அந்த ஆர்ஓ இருக்குது, ஆர்ஓ அப்படியே இருக்குது.
எங்க இருக்கு ஆர்ஓ?
மெயின் ரோட்ல நமக்கு ஒரு ஆர்ஓ இருக்குது,
பில்டிங்லேயே இருக்கு, பில்டிங்லேயே இருக்கு.
ஆர்ஓ ஒண்ணு இருக்கு, அது மூடியே கிடக்குது, பயன்படுத்த முடியாம இருக்குது.
இருக்கிற மூணு பேருமே அங்க டிரைவர் இல்லாம ஆளுங்க இல்ல.
மேடம், ஷெட்டு மூடி இருக்கு, ஷெட்டு போர்டு இல்ல இல்ல அதெல்லாம் நீ பேசாத. உன் வார்ல நீ சரியா பார்க்க மாட்டேன்.
ஓ, அதானா?
ஒவ்வொன்று நடக்க கூட முடியாது, அந்த மாதிரி சாலைகள் வச்சிருக்கோம். இது வந்து ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷமா ஆயிடுச்சு. நீங்க ஜெல்லி ரெட் பிக்ஸ் கொடுத்தாங்க, எனக்கு ரெட் பிக்ஸும் கொடுக்கல. ஒரு இடத்துல இளங்கோ நகர் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்ல ஒரு நாளைக்கு எல்லாரும் அப்படிதான் வந்து ரெண்டு லோடு செங்கல் கொட்டி கடைசியா
ரோடு வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அங்க வந்து மசூதியும் இருக்கு, முதியோர் இல்லமும் இருக்கு. அது வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அவங்க வயசானவங்களா போக முடியாம வர முடியாம இருக்கு. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோள். அதை லெட்டர் கொடுத்துருக்கேன், அது பாருங்க.
வந்துருங்க.
வந்து பைக் அது முன்னாடி கார் மட்டும் தான் நிற்கும், பைக் எல்லாம் வந்துருவாங்க.
இந்த டிராபிக் சிக்னல்ல பைக்லாம் வந்து நிற்கும் போது கிரீன் ஷீட் மாதிரி போடுவாங்க, பசுமை பந்தல். சென்னையில சென்னை
நம்ம டிராபிக் நம்ம டிராபிக் ஃபுல்லாவே
சென்னை கார்பரேஷன்ல தான் போடுறாங்க. நமக்கு அந்த மாதிரி எதுவும்
இன்னும் அவுட்டர் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா? நான் அவ்வளோ அவ்வளோ பிச்சாவை போடுறேன்.
நிறைய பேர் அவங்களாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். பைக்
ம்
அந்த நிக்கிற அளவு கூட அவங்களுக்கு பொறுமை இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
என்னப்பா இன்னும் நாற்பது நிமிஷம் இருக்குதாப்பா?
ரொம்ப கஷ்டமா.
தான் சொல்ல முக்கியமான விஷயம், நம்ம துப்புரவு பணியாளருக்கு மகளிர் அந்த இது கூட சம்பளம் ஏத்தலான்ட்டு கொஞ்சம் பேசியிருந்தோம்.
இருங்க, அப்ப நம்ம ஆனுவல் டெண்டர்ல என்ன கோட் பண்ணிருக்கோம்ல?
ஆமா, இந்த வாட்டி புதுசா புதுசா டெண்டர் விட்டு இருக்கிறோம்.
ஆனுவல் டெண்டர்ல என்ன இல்ல, ஆனுவல் டெண்டர்ல என்ன கோட் பண்ணிருக்கோமோ அதுதான்.
ஆ ஆ
அதுல என்ன அமௌண்ட் கொடுத்துருக்காங்க அதான் நம்ம கொடுக்க முடியும்.
மீன் மார்க்கெட்டு இப்ப இங்க இருக்கிற போக்குவரத்து நெரிசல்னால எல்லா கடைகளும் மீன் மார்க்கெட்டும் எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு சந்தையை அமைக்கணும்ட்டு அப்போ நான் அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சேன். அதுக்காக அந்த வாட்டர் போர்டு இடத்த வந்து நமக்கு கொடுக்கறதுக்காக கேட்டிருந்தோம். அப்போ துறை சார்ந்த அதிகாரிகள்கிட்டயும் அவரும் ஆய்வு நடத்தினாங்க. அதை வந்து நமக்கு கொடுக்க முடியாது.
பொருள் எண் பதினாறு. மீஞ்சூர் சிறுமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட இரண்டு பகுதியில் அமைந்துள்ள சிறு பிள்ளைகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்கள் தவறி கால்வாயில் விழும் அபாயம்.